கிடக்கா?
கிடக்கு கிடக்கு கிடக்கு. முட்டை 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 முட்டை. நல்ல பெரிய ஒரு முட்டை பொரியலாம் பாருங்க.
நலமான முட்டை பொரியல்.
தரமான முட்டை பொரியல். ஓகே, ஒடியல்மா புட்டு முட்டை பொரியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட்டு. ஒடியல்மா புட்டு முட்டை பொரியலும். ஓகே, வாங்க சாப்பிடலாம் இனி. ஓகே ப்ரோ, ஃபுல்லாக வாழையிலையாக தான் இருக்குது நம்முடைய முட்டை பொரியல். முட்டை பொரியலை பாருங்க.
மிஷினால் இருக்கணும் ப்ரோ.
மிஷினால் இறக்கணும் அண்ணா, நீ சொல்கிற சரிதான். ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் Aasan.
நான் உங்கள் ஜஹிந்தன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ வந்து நாங்கள் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆளை அறிமுகப்படுத்த போகிறோம். இனி அடிக்கடி நம்மளுடைய யூடியூப்பில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இவர் தான் நம்மளுடைய அண்ணா. முதல் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இடையில எங்கே போகணுன்னு எல்லாருமே தேடி இருப்பீங்க. நீங்களே சொல்லுங்கள்.
நான் வந்து இவ்வளவு நாளும் வந்து ஒரு 4 வருஷம் 4-5 வருஷமாக வந்து கேம்பஸில் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்
நான் இப்போ கேம்பஸ் எல்லாம் முடிஞ்சு இனி வந்து கன்வெகேஷன் வீடியோ வரும் உங்களுக்கு 7ஆம் மாதம். ஸோ அதுக்கிடையில் வந்து Aasan சொல்லியிருந்தார், நம்மளும் வந்து சமையல் ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த வகையில் வந்து ஒடியல் புட்டு என்ன யாழ்ப்பாணத்து முறையிலான ஒடியல் புட்டும் முட்டை பொரியல்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்,
முட்டை பொரியல்னா சின்ன முட்டை பொரியல் இல்லை, வெறும் இப்போ தரமான முட்டை பொரியல் உண்டு. அது உங்களுக்கு அந்த காணொலியில் காட்டுவோம்.
அப்படிதான் நான் சொல்கிறேன். ஆனால் எத்தனை முட்டை இருக்குன்னு தெரியா, கூறு சத்தம் தான் கேட்குது. உள்ளே போய் பார்க்கலாம் திறந்து போட்டு. எங்களுடைய தோட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம். எங்களுடைய தோட்டத்தில் வந்து முட்டை எடுத்து, அதாவது கொஞ்சம் இந்த வந்து டைம் போகுது. இப்போ ஒரு 11 மணிக்கு பிறகு தான் எடுக்கும். ஏனண்டா அப்போ தான் கோழி முட்டை இருக்கும். அதுவும் ஒரு 2-3 கோழி இருக்குது. ஏற்கனவே வந்து முட்டை எடுத்து வச்சுட்டியா நீ?
நான் எடுத்து வச்சேன், நேற்று முட்டை எடுத்து வச்சேன். நான் ஒரு 3 முட்டை இருந்து எடுத்து வச்சேன். நான்
வதைப்பு ஏற்கனவே எடுத்து வச்சு தான் நான் முட்டையை. அப்போ இன்றைக்கு இருக்கிற முட்டையை தான் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பயங்கரமான முட்டை பொரியலும் யாழ்ப்பாணத்து ஒடியல் புட்டும். அதாவது ஒடியல் புட்டு நாங்கள் இப்போ தான் பிஸ்டர்மாக சாப்பிட போகிறோம். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நாங்கள் வந்து இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறோம். அண்ணா மாதிரி சாப்பிட்டிக்கியா?
ஒடியல் புட்டு வந்து நான் வவுனியாவுக்குள்ள ஒரு தரம் ஒடியல் புட்டு இல்லை, ஒடியல் மா அந்த குழைப்பாங்க ஒடியல் மா, அது சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஆ ஒடியல் அது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் சாப்பிட்டுக்கோம் ஒரு தடவை. நாங்கள் அதுவும் இன்னொரு தடவை நாங்கள் உங்களுக்கு செய்து காட்டுவோம். அதாவது ஒடியல் வாங்கி இடித்து அதை வந்து மாவாக்கி நாங்கள் செய்து காட்டுவோம். இப்போ வாங்க, நம்மளுடைய ஒடியல் புட்டும் முட்டை பொரியலும் எப்படி இருக்க போகுது என்றதை நீங்கள் வந்து பார்க்கணுமெண்டா நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக வந்துருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
முட்டை
சொல்லுங்கள் நீங்களும் ஏதாவது.
மறந்துடா வந்து உங்களோட அந்த ஆதரவு வந்து எங்களுக்கு தரும்போது தான் இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணும்போது அவங்களோட ஆதரவும் கிடைக்கும், சப்போர்ட்டும் கிடைக்கும். நீங்கள் வந்து இதில் ஏதாவது தவறுகள் விட்டிருந்தால் வந்து அதையும் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அதை திருத்தி கொண்டு அடுத்த சமையல்களில் வந்து
நாம தான் விட்டா தான் அவங்க சொல்லணும், நீங்கள் தான் விட்டுருந்தான்றா.
இல்லை, நாங்கள் இதில் ஏதாவது தவறுகள் விட்டிருந்தால் வந்து நீங்கள் அதை சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை திருத்தி கொண்டு திருப்பி உங்களுக்கு ஏற்ற மாதிரியோ புதிய வகையிலான எங்களோட ரெசிபி வந்து புதிய வகையிலாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த தவறுகளை வந்து நாங்கள் திருத்தி கொள்ள முடியும். அதோடு வந்து நிறைய பேர் வந்து இந்த ஒடியல் புட்டு முட்டை பொரியலும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸோ இதை பார்த்து எப்படியாவது ஒடியலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள்.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்னா எங்கள் தோட்டத்துக்கு மிளகாய் வேணுமே, மிளகாய போக போகிறோம்.
ஓ மிளகாய் அஞ்செடுப்போம். எங்களோட தோட்டத்தில் வந்து மிளகாய போகிறோம்.
வாங்க மிளகாய் போவோம்.
ஓகே,
இதான் அங்கே வந்து பெரிய வாழைத்தோட்டம் இருக்குது. இது பின்னாலேயும் இருக்குதான் தோட்டம். ஸோ இப்போ வந்து மிளகா வந்து அண்டு தானா ஆஞ்சு நான்
ஆஞ்சாலும் தான் இருக்குண்ணா, நிறைய மிளகாய் இருக்குது.
கொஞ்சம் தான் கிடக்கு காணும். அது
முட்டை பொரியலுக்கு ஏற்ற மாதிரி ஆஞ்செடு.
இது வந்து இந்த
இந்த இருக்குண்ணா, இதில் என்ன இதில் இருக்குது மிளகா அஞ்சு வேறு.
மிளகா வந்து நாங்கள் அங்கே எடுத்து வந்து அங்கே தெரியுமா யார் வவுனியாவுக்கு போனாங்க,
வவுனியா போனா போ.
அங்கே எடுத்து வந்து நட்டது தானே.
இந்த இந்த இதில் பாரு, இதில் இந்த இதெல்லாம் இருக்குண்ணே.
இது கடும் உரைப்பு இந்த மிளகா,
உரைப்பா ஒரு அளவுக்கு அஞ்சு எடுத்த மாட்டா போதும் நினைக்கிறேன்.
கொஞ்சம் அளவுக்கு போதும்.
ம் ஓ போதும் போதும். எங்களுடைய தோட்டத்தில் அஞ்சு மிளகா இயற்கை தானே. ஓகே வா மிளகா. அண்ணா முட்டையை மறந்து ஓடி ஓடி ஓடியா பால் காரிகள் கிடக்காங்க.
பால் கறக்கும்
பால் கறக்கணும் ஆகல.
ஆடு ஆடும் பார்க்கும் பார்த்துருக்காங்க.
எதுக்குள்ளே நான் முட்டை கிடக்கு? இந்த ஒரு கோழி படுக்குது, இங்கே உள்ள ஒரு கோழி படுக்குது, இந்த படுக்குது, உள்ளே படுக்குது.
எது
அந்த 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 பாக்ஸுக்கு கிடக்கு, தெரியுது இல்லை?
இது இல்லை, அந்த கூட்ட பாரு கேக்கா இதான் இருக்கு.
இதை விடு, இதுக்குள்ளே பார்ப்போம். கிடக்கு கிடக்கு கிடக்கு. முட்டை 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 முட்டை. ரெண்டு முட்டை அண்ணா இருக்குது. வேறு இருக்கா பாரு, பார்ப்போம். வேறு இல்லை இல்லை ப்ரோ, வேறு முட்டை இல்லை. ஓகே, அங்கே அங்கே எத்தனை வச்சிருக்கா?
அங்கே மூன்று கிடக்கு.
மூணு இருக்கா? அப்போ அதையும் எடுப்போம்பா.
இதுதான் இலங்கையின் தேசிய மலரன் நீல அல்லி நீல உட்பழம். பதில் அப்படி போட்டு கிடக்குன்னு. பன்னாடு இயற்கையான இது. பழைய காலத்தில் வந்து இதை தான் வைப்பாங்க நெருப்பு பற்ற வைக்கிறது. பன்னாடு தெரியுமா?
தென்னை மரத்து தானே?
தென்னை மரம் பனை மரத்து எல்லாத்துலையும் இருக்குது இயற்கை பன்னாடு இருக்குது தானே.
ஆ ம்
பன்னாடை வந்து டக்குன்னு நெருப்பு பற்ற வைக்கும் வேகமாக. பார்த்தீங்களா எவ்வளோ வேகமாக பத்துண்டு.
சாப்பாடு நான் பயங்கரமான சாப்பாடு ஒன்று சாப்பிடணுமென்ற ஒரு கன நாள் ஆசை. அதுவும் நம்மளுடைய ஒடியல் சமையல் சாப்பிடணுமென்று தான் எங்களுக்கு விருப்பம். நம்மளுடைய தோட்டத்தில் ஆஞ்ச மிளகா, தோட்ட மிளகாண்ணா எல்லாத்தையும் அப்படியே கழுவி எடுத்தா பயங்கர உரைப்பு. என்னண்ணா கூட சாப்பிடுவியா நீ?
ஓ நான் சாப்பிடுவேன்.
நம்ம சாப்பிட மாட்டோம் போல இருக்கு. நல்லா கழுவணும் முதலாவது. இந்த காப்பிட சவண்டை பாருண்ணா,
ம்
இந்த கிண்ணி எடுப்போம். வெங்காயம் வந்து முட்டை சின்ன சின்ன வெட்டினோம்னா தான் சரி. அதாவது ஒரு புது சமையல் தானே, இப்போ பார்ப்போம். சின்ன சின்ன வெட்டினோம்னா தான் நல்ல பெரிய பெருசாக போடப்படா வெங்காயம் முட்டைக்கு என்று கேள்விப்பட்டிருக்கேன். பார்ப்போமே சமைச்சு.
கட்டிங் போட்டு தேவையில்லை உனக்குண்ணே, அவ்வளோ இதாக விட்டுறா.
நமக்கு என்னது கட்டிங் போடும்
மிளகாய் வெட்டி போடு.
பா. இதுதான் நான் உரைப்பு கூட இப்படி ரெண்டாக கீறி போட்டு சின்ன சின்ன வெட்டும் உரைப்பு தானே சரியானே. இது வெட்டைக்குள்ளாம் கூட கத்துற அப்பா, இதுவும் கொஞ்சம் எல்லாம் கத்துற கத்துறேன்னு சொல்கிறேன்னு பார்க்குறியா? உழைப்பு இங்கே ரெண்டு விழுந்தது. ஓகே, தயாராகிடுச்சு பாருங்கள். வெங்காயமும் மிளகாயும் வந்து வெட்டி போட்டிருக்கோம். அதோட முட்டை இந்தா இருக்குது. முட்டை எடுத்து ஊற்றுவோம், அடிச்சு அடிச்சு ஊற்றுவோம். முட்டை உடைக்கிற ஸ்டைல் இப்படி இல்லை அண்ணா, இன்னொன்று உடைப்பாங்க. உடைச்சி போட்டு
ம் எல்லாரும் செய்கிற மாதிரி நம்ம எப்படி வித்தியாசமாக இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்கு.
வா, இதெல்லாம் இதுக்கு போடுவோம் கோதுகளை. சிவப்பு கலர் முட்டை.
தரமான முட்டை பொரியலாக வரப்போகுது. என்ன கிட்டத்தட்ட 5 பேர் சாப்பிடலாம் போல.
ஆ ஓ
ம் ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு டிசைனில் உடைக்கணும்.
இப்படி இல்லை, நான் முட்டை வடியாக உடைப்பாங்க.
இல்லை நம்ம ஒரு டிசைனில் உடைக்கிறோம்.
ஓ ஓகே, மிகப்பெரிய முட்டை பொரியலாக தான் இருக்க போகுது பாருங்களா. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். மறந்துடா வந்து நீங்களே செய்து பாருங்கள்.
உப்பு விட்டு கலக்குங்கள்.
உப்பு விடணும்ண்ணா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இதுக்கு அளவாக விடுவோம்.
ஓ.
உப்பு விடுவோம் முட்டைக்கு. உப்பை முதல்ல அதை விட முதல்ல நம்ம எல்லாருமே வந்து உப்பை தொட்டு நோக்கி பார்ப்பாங்க, அதோட உவர்ப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ தானே அந்த அளவுக்கு விடலாம். நானும் இப்போ தொட்டு நோக்கி பார்த்தேன். இங்கே எப்படி
ம்.
போதும் போதும் போதும். ஏண்டா இது கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது உப்பு. ஓகே, இப்போ வந்து மூடி வைக்கணும். எப்பயுமே உப்பு திறந்துருக்கப்படாது. இப்போ மூடி வைப்போம். ஓகே, இப்போ வந்து இங்கே பாருங்க, இது வந்து நம்மளுடைய தோட்டத்தில் நின்ற கருவேப்பில்கள். கருவேப்பில் போடணும். கழுவி எடுப்போம் முதலாவது. நம்மளை முட்டை நிற்க கருவேப்பிலை வந்து கழுவி எடுப்போம். எவ்வளோ ஈஸியாக நறுவப்படுது.
ம்.
ஓகே, கருவேப்பிள்ளை மெதுவாக தூவி விடுங்க. முட்டை சொதி ரெடி.
விட்ட பொரியல்ரா.
முட்டை பொரியல், முட்டை பொரியல் ரெடி. நீ பொரிக்க போகிறோம். ஓகே, சுத்தமான அதாவது செக்கில் ஆட்டுன நல்ல எண்ணெயா தேங்காய் எண்ணெய் இது. ஏண்டா நாங்கள் வந்து இப்படி தான் இங்கே பயன்படுத்துகிற வீட்டுகளில் எல்லாம்.
ம்.
போதும் என்னண்ணா, முட்டைக்கு கூட ஊற்றப்படா எண்ணெய்.
ம்.
எண்ணெய் அப்புறம் மிதக்கும்.
எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க, என்ன சல சலன்னு.
நல்ல பெரிய ஒரு முட்டை பொரியலாம் பாருங்க.
நலமான முட்டை பொரியல்.
தரமான முட்டை பொரியல். இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இப்படி என்ன நடுவில் குண்டா இருக்குது தானே இந்த சட்டி, அதனால் அவிய கொஞ்சம் லேட் எடுக்கும். பெரிய முட்டானே நல்லா இப்படி அள்ளி போட்டுவிடுவோம் சுற்றி. சரியா?
ம்.
உலகத்திலே மிகப்பெரிய முட்டை பொரிச்ச TMF Aasan. வேற லெவலில் பொரியுதா?
இப்படி பொரியுது. என்ன வாசனா?
வேற லெவல்.
பொரியல் புட்டும்
நம்மளுடைய ஒடியல் புட்டும். வா, இஞ்சாருண்ணா மெதுமையாக தான் இருக்கு.
எப்படி மெதுமையாக கிளம்புனே. ஓ சூப்பர்.
இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். வேணே கனம் தானே என்ன அது, கொஞ்சம் நார்மலாக இப்படி கிளப்பி கொடுப்போம்.
ஓ
திரட்ட போகிறோமா முட்டையை? ஆ,
வா, எப்படி முட்டை பாருங்க.
பயங்கரமான முட்டை பொரியல். முட்டையை மட்டும் சாப்பிட்டாலே போதுமண்ணா.
ம்.
பயங்கரமான முட்டை பொரியல்.
என்னண்ணா பொரிஞ்சுதா? அடுத்த பக்கம் பொரிஞ்சுதாண்டு பாப்போமே.
இல்லை இல்லை,
கொஞ்சம் பொரியட்டுமனே. பொரிஞ்சா நல்ல தானே, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பொரியட்டும். இவங்களோட முட்டை என்ன உண்டா?
அதான் பார்த்து தெரியாது.
அதான் பார்த்துருக்கிறாள். ரெண்டு முட்டையை பொரிஞ்சு சாப்பிட்றீங்களாண்டு. பொரிஞ்சுக்கும் என்னண்ணா? பொரிஞ்சுதாண்டு பாரு. இன்னும் கொஞ்சம் பொரியட்டும்.
கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரி.
இப்படி கொஞ்சம் அமர்த்தி விடுவோம்ண்ணா. அப்பா எண்ணெய் மேலே வருது.
ம்
வேணுமா? அப்படி அமர்த்தி விட்டால் தான் அந்த சைட்டெல்லாம் பொரியும் எண்ணெய் சூட்டில்.
ம் இது அந்த பீஸா மாதிரி இருக்கு பார்க்கணே.
இது நடுவில் மட்டும் பொரிஞ்சிடும் ப்ரோ. ஆ பீட்சா தான், சரியா பீட்சா தான். இங்கே எண்ணெய் வந்து குறைவாக இருந்தால் தான் சரி, கடுமையாக எண்ணெய் வரப்படாது. அதனால கொஞ்சம் எண்ணெய் விட்டேன். கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சா தான் சரி, இந்த எண்ணெய் கூடப்படா. குடுப்பே பாருங்க, ஃபுல் லோடு கட்டிட்டு கூட கடிக்க அம்மா. ஏ ஏ என்ன பண்ண போறா, என்ன பண்ண போறா? இறைச்சி கேட்குதா உனக்கு? இறைச்சி கேட்குதா? கடிக்கிற டேய் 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 டேய்.
சாப்பாடு ஆளுக்கு
சாப்பாடு இங்கே பாருங்க, வயிற்ற பாருங்க சாப்பாடை. அவ்வளோ பிரியாணியில் அடி இது கிடக்காவு காலையில். முட்டை பொரியல் ரெடி. ஆ
பா, சத்தமான முட்டை பொரியல்.
சா என்னண்ணா இது பயங்கரமான முட்டை பொரியலா? இங்கே பாருங்க முட்டை பொரியல்.
நல்ல தலை வாழலையா பார்த்து வெட்டி எடு வாசனா.
ஓமண்ணா, தலை வாழை இலையில ஒரு விருந்து.
தலை வாழலை.
இந்தா இருக்கு, இங்கே வா இங்கே வா.
எங்கே?
இந்தா இருக்குண்ணா, தரமான இல்லைண்ணா இது. இங்கே பாரு, இதை பாரு, இது ஓகே இல்ல? என்ன இது நல்லா இருக்குண்ணே. இதை வெட்டி போட்டு தான் மட்டும்.
ம் ஓரளவு என்ன பெருசு தேவையில்லை, சின்னங்க இஞ்ச முன்னுக்கோட்டு.
ஆ இவ்வளோ போதுமில்ல? இவ்வளோ இவ்வளோ இவ்வளோ.
ம்
தலைவாழையில் விருந்து வா. ஆ சக்கு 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 சக்கு. ஆ ஓகே, ஒடியல்மா புட்டு முட்டை பொரியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட்டு. ஒடியல்மா புட்டு முட்டை பொரியலும் ஓகே, வாங்க சாப்பிடலாம் இனி. ஆ ஒடியல்மா புட்டு ஒரு மாதிரி புட்டு வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒடியல்ற கலரில் இருக்குண்ணா, மஞ்சள் கலரா.
ம் ம்
உருத்துவமனே, உருத்துனோம்னா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ப்ரோ, உள்ள வாழையிலையாக தான் இருக்குது நம்முடைய முட்டை பொரியல். முட்டை பொரியலை பாருங்க. ஆ
மிஷினால் இருக்கணும் போல.
மிஷினால் இறக்கணும்ண்ணா, நீ சொல்கிற சரிதான். கொஞ்சம் பாருங்க, ஒரு பயங்கரமான டேஸ்டான சாப்பாடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒடியல்மா புட்டும் முட்டை பொரியலும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
ரெண்டையும் எப்படி சேர்த்து வச்சு சாப்பிடுவோம் என்னண்ணா.
ம் பாப்போம் எப்படி அருமையாக இருக்காங்க.
அடாடா, வேறு லெவல்.
ம் பா சொல்ல வார்த்தை இல்லை. முட்டை பொரியல் முட்டை பொரியல் தான். ம்
தரமாக இருக்குது உண்மையிலே. இப்படியான சாப்பாடுகள் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டுகளில்,
ம் இயற்கையான சாப்பாடு
நல்லா இருக்குது. ஒடியல் மாப்புட்டுன்றது இல்லை, இங்கே கடைவெளியில எல்லாம் இருக்கும் ஒடியல் நீங்கள் வாங்கி அதை அரைச்சி போட்டு அந்த மாவில் நீங்கள் செய்து பாருங்கள். ஒடியல் வந்து கொஞ்சம் கிடைச்சாலும் அதோட கொஞ்சம் குப்பமாக வேணாலும் சேர்த்து அப்படி வேணாலும் நீங்கள் சாப்பாடு வந்து செய்து பாருங்கள். உண்மையிலே வந்து
சும்மா டேஸ்ட்டாக இருக்கு. ஆனால் கடை சாப்பாடு ட்ரை பண்ணுறத விட இப்படி இயற்கையாக செஞ்சு சாப்பிட்றது வந்து உண்மையிலே
பயங்கரமாக இருக்குது, உண்மையாக பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
உடம்புக்கு நல்லா நல்ல சத்தாக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி TMF நாங்கள் வந்து சாப்பிட்டு அப்படியே முடிச்சிடுறோம் இந்த வீடியோவை.
ம்
அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் புதுசாக சந்திக்கிறோம். யூடியூப்புக்கு நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா எங்களுடைய யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்களுக்கு நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கும் வந்து எங்களுக்கு ஒரு நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப், பெல் பட்டன், அப்படியே ஷேர் பண்ணுற எல்லாமே வந்து ஒரு மோட்டிவேஷனை வந்து எங்களுக்கு தரும். அடுத்தடுத்து இன்னும் போடணும் வீடியோக்கள் இந்த மாதிரி எங்களுக்கு உற்சாகமாக வந்து இருக்கும். உண்மையிலே இப்படி ஒரு சாப்பாடுகள் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். இப்படி இப்படி புது புது சாப்பாடுகளை நாங்கள் வந்து செய்து இடைக்கிட போடுவோம். டைம் கிடைக்கிற பொழுதெல்லாம் வந்து நாங்கள் இப்படியான சாப்பாடுகளை வந்து உங்களுக்கு நாங்கள் போடுவோம். மறந்துடாம வந்து எங்களுடைய யூடியூப்பை வந்து தொடர்ந்து பார்த்துக்கொண்டுருங்க.
கமெண்டில் வந்து நீங்களும் இந்த சமையல் சமைச்சு போடுங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த சமையல் ட்ரை பண்ணி போடுவோம். கூடிய ஏழுன்ற அளவுக்கு.
அது நல்ல ஐடியா தான். அதாவது இந்த எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்து போடுவோம். அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து நாங்கள் இப்படி சமையல்களை வந்து நாங்கள் செய்து போடுவோம். ஓகே TMF, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நாம் சந்திப்போம். பாய் பாய்.
ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணப்படா. ஒவ்வொரு இதில் சும்மா. வாவ்,
யாழ்ப்பாண ஒடியல் எல்லாம் இருந்தாலும் ஒடியல்மா
சும்மா ஃபுட்டே வேஸ்ட் பண்ண மாட்டோம். பொரியல் புட்டை விடுவோமா?
பயங்கர டேஸ்ட்டாக இருக்கு. நான் அந்த புட்டு
முட்டை பொரியல். ம்
உண்மையாக புட்டுக்கு சொதியலை விட முட்டை பொரியல் அப்படி அது நல்லா இருக்குமுனே.
ம் முட்டை பொரியல் செம.